ஜோதிட குருமார்களுக்கும், ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிட குரு ஏ கே பிச்சை ஜோதிட அவர்களுக்கும், ஜோதிட ஆசிரியர்களுக்கும், ஜோதிட மற்ற நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது இனி இனிய காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நட்சத்திர வரிசையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இது பதிமூன்றாவது நட்சத்திரம். நட்சத்திர இந்த அஸ்த நட்சத்திரின் அதிபதி பார்த்திங்கன்னா சந்திரன். இந்த சந்திரன் ஆகப்பட்டவர் அதிதேவதை பார்த்திங்கன்னா சாவித்திரி. இதை வந்து பார்த்திங்கன்னா இதனோட உருவம் எப்படி இருக்குன்னா, பெண்கள் இந்த கம்மல் மாட்டுவாங்க இல்லையா அதோட காதில், அந்த மாதிரி ஒரு உருவத்தை பெற்றிருக்கும். உள்ளங்கையை சொல்லலாம், உள்ளங்கை உள்ளங்கையை சொல்லலாம். பருந்து, தியான கோலத்தில் உள்ள சிவன், வெண்தாமரை பூ, வைஷ்ணவி, பழம் பார்த்திங்கன்னா மாதுளை பழத்திலே வந்து குறிக்கக்கூடியது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதிமூணாவது நட்சத்திரமாக அஸ்தம் வந்தாலும் மெதுவாக ஒயிலாக நடப்பவர்கள். இவர்களுக்கு சித்தம் அல்லது மனம் ஒரு நிலையில் வசப்பட்டு அலை அலைப்பாயாமல் இருக்கும். இவர்களது குடும்பம் சிறியதாகவே இருக்கும். உத்தம குணங்கள் உண்டு. ஒரே நிலையான நிர்ணயம் இருக்கும். உறுதி மிக்க குணங்கள் இருக்கும். சிறப்பாக வாழ்வார்கள். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அஸ்த நட்சத்திரமோட பொருள் என்ன அப்படின்னா கை, அந்த உள்ளங்கையை குறிக்கிறது தான் அஸ்தத்தை சொல்கிறது. வசிப்பிடம் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை பற்றி வசி எங்கே இருப்பாங்க அப்படின்னா வசிப்பிடம் வந்து நீர்நிலைகளை சொல்கிறது. குளம், போர் போட எல்லாம் உரிய நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அஸ்த அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு போனாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எல்லா சுபகாரியங்களுக்கும் ஏற்ற நட்சத்திரம். மாடு, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க நல்ல ஏற்ற நட்சத்திரம். இதனோட உருவம் பார்த்தீங்கன்னா சின்ன கன்னி பெண்ணினோட பெண், எருது கன்னி பெண், லைட்டு லாந்தர் லைட்டை கையில் பிடிச்ச மாதிரி ஒரு உருவத்தை பெற்றது ஒரு நட்சத்திரம். விநாயகரின் நட்சத்திரம், பிரம்மா விஸ்வ விஸ்வகர்மாவோட சகாதேவன் பிறந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். இவர்கள் எப்போதுமே தனி விரும்பிகளாக இருப்பாங்க. காதல் திருமண வாய்ப்பு அதிக வாய்ப்பு உண்டு. உறவில் திருமணம் உண்டு. முதல் திருமணம் திருப்தி தராது. தாயின் மேல் அதிகம் பாசம் இருக்கும். ஆணுக்கு அஸ்தம் சிறப்பு இல்லை. இவர்கள் பலர் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போல் பயன்படுத்துவார்கள். அதனால் கொஞ்சம் மனம் வெம்பி போவாங்க. மனைவி சொல்லே மந்திரம். ஆண்களாக இருந்தால் மனைவி சொல்லே மந்திரம், பெண்களாக இருந்தால் கணவன் சொல்லே மந்திரமாக இருப்பாங்க. இவர்கள் அதிகம் ஜவுளி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இருக்கும். கணக்கில் வந்து புலியாக இருப்பாங்க. இருமுறை மூக்கு குத்துவாங்க. பிற மதத்தை மற்ற மாற்று மதத்தினர் மதி மதித்து நடப்பவர்கள். ஊர் விட்டு ஊர் வாழ்ந்தால் சிறப்பாக இருப்பாங்க. தூய தமிழ் பேசுவாங்க. ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கும் ஜோதிடம் வரும்.
தொழிலில் வந்து நல்ல ஈடுபாடுடன் செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. இவர்களுக்கு தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு இளம் வயதில் தந்தை இருக்க மாட்டார், இல்லைன்னா தந்தையை பிரிந்து வாழ்வாங்க. இவர்களுக்கு உள்ளூரில் இருக்கக்கூடாது. இந்த அஸ்த நட்சத்திரம் பிறந்தவங்கன்னா இடம் மாறி வெளியூர் போயிடணும், வெளிநாடு போயிடணும்னா சிறப்பாக இருக்கும். கல்வியில் வந்து உயர்கல்வி ஸ்தானம் கண்டிப்பாக உண்டு. உத உறவு நிலையில் இருக்க காதல் திருமணம் உண்டு. புத்திர தோஷம் உண்டு. நீர் சம்பந்தமான நோய்கள் இருக்கும். இவர்களாக கைரேகை அறிந்தவர்களாக இருப்பாங்க. முதுமையில் செல்வம் உண்டு. வீட்டு அருகில் பெருமாள் கோவில் இருக்கும். காயத்ரி தேவி சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு செவ்வாய் திசை சற்று தடுமாற்றத்தை தரும். ஆயுள் ஹோமம் செய்து கொள்வது சிறப்பு. வலிமையான உடல்வாக இருக்கும். இவங்களுக்கு தோஷம் உள்ள கிரகம் குரு. அதனால் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் குருமார்களை, அதாவது கல்வி கற்கும்போது பார்த்திங்கன்னா ஆசிரியர்களை, குருமார்களை, தந்தையை அவமதிக்கக்கூடாது. முகம் ஒரு சந்திரபிம்பம் ஒளியாய் இருக்கும். அஸ்தத்தில் சூரியன் அல்லது சந்திரன் இருந்தால் தாய் தந்தை இருவரும் சொந்தத்தில் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் மாறி மாறி ரெண்டுமே மாறி மாறி வரக்கூடிய நிலைகள் இருக்கும். அபாய கிரகத்தில் இருக்கும் தெய்வ வழிபாடு நல்லா இருக்கும். வசீகர முகம் நல்ல முகம் படைத்தவர்களுக்கு நல்ல நட்பாக இருக்குது. அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மூன்றில் உடையவராக இருந்தால் அச்சகோதரருக்கு திருமண வாய்ப்புகளுக்கு சற்று பிரச்சனை ஏற்படும். இவங்களை பார்த்தீங்கன்னா மூளையை பிரதானமாக விவேகத்தை விட வேகத்தை விட விவேகத்தை நல்ல அறிந்தவர்கள். அதிக உணர்ச்சி வசப்படுவர். சிக்கனம் இருக்கும். பெரிய அளவில் முன்னேற்ற விடாது. விவசாய சம்பந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வெளியூர் விரும்புவார்கள். அளவு கடந்த தன்னம்பிக்கை உண்டு. இவர்களுக்கு வானசாஸ்திரத்தில் நன் நல்ல நம்பிக்கை இருக்கும். மனைவி வீட்டாரிடம் அதிக பாசம் உண்டு. கண மன கணவன் மனைவிக்குள்ள நல்ல இன்புற்று இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கூட சூழல் இருப்பாங்க. ஆன்மீகம் அறக்கட்டளை அதிக ஈடுபாடு இருக்கும். இவர் உங்கள் குடும்பத்தில் இருதார யோகம் உண்டு. இவர்களிடம் பேசி ஜெயிக்க முடியாது. பொன்னகை ஆபரணம் நல்ல பிரியமுடையவர்களாக இருப்பாங்க. தாய்மாமன் உறவு மதிப்பாங்க. அனைத்து சிவ காரியங்களுக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். அஸ்தத்தில் பிறந்தால் ஸ்டைலாக இருப்பார்கள். அறுபது அறுபது வயதை கடந்தாலும் ஆயுள் நீண்ட ஆயுள் உண்டு. கைவினை கலைஞர்கள் கைவினைப் பொருட்கள் செய்யக்கூடிய திறமை இவர்களிடம் உண்டு. வசிக்கும் பகுதியில் தலைமை பொறுப்பில் இருப்பாங்க. மார்க்கெட்டிங் ஃபினான்சியல் துறையில் நல்லா சிறப்பு விளந்து சிறப்பு விள சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை நீர்க்க சிறுநீரக கோளாறு, கிட்னி பிரச்சனை, இது பார்த்திங்கன்னா இவங்களோட வாழ்நாளில் ஒரு நாளாவது இந்த இந்த சார்ந்த பிரச்சனைகளை அவதிப்படுவாங்க. சந்திரன் பலம் இல்லையெனில் தாய் மூலம் ஆதாயம் இருக்காது. தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சிறப்பு பத்தாது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். வம்சாவளியில் பணம் சம்பந்தமான ஃபைனான்ஸ் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக உண்டு.
சைவ உணவு பிரியர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெண் குழந்தைகள் இருக்கும், அதிகமாக இருக்கும். விஷ்ணு வழிபாடு, சூரிய வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகம் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிஸ்னஸ் தொடங்க சிறப்பாக இருக்கும். அஸ்தம் நாலாம் பாதமாக இருந்தால் குலதெய்வ தோஷம் இருக்கும். குலதெய்வ தோஷம் உண்டு. குலதெய்வத்திற்கு நீங்கள் சிறப்பு வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சந்திரன், புதன், சூரியன், குரு இந்த கிரகங்கள் தாக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. இவர்கள் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தால் திரும்பி வராது. தந்தை மூலமாக இவருக்கு கடன் இருக்கும் அல்லது மன வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். டாக்குமெண்ட் இல்லாமல் எந்த தொழிலும் இவங்க செய்யக்கூடாது. சுய தொழில் இவர்களுக்கு சிறப்பு. இவர்களுக்கு தூக்கம் குறைவாக இருக்கும். இவங்களுக்கு வந்து அடிக்கடி கொடுமுடி, ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடியில் இருக்கிற மகுடேஸ்வரர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறுநீரக பை, குடல் சா சுரப்பில் ஆளுமை செய்யும் நட்சத்திரம். அளவான குடும்பம் பெற்று பெற்றவர்கள். ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வேலை இவங்கள்ட்ட வேலை செய்யவங்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. கோர்ட்டு நீதிபதி, வக்கீல் பணிபுரியும் ஆர்வம் இருக்கும். மின்சாரத்துறை பணிபுரிவதற்கு அதிகம் வாய்ப்புண்டு. இவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது ரோஹிணி, திருவாதிரை, சுவாதி, திருவோணம், சதயம் இந்த நட்சத்திரங்களும் பொருந்தாது. இந்த நட்சத்திர நண்பர்களுக்கு இவர்களுக்கு ஆகாது. இவர்களுக்கு முதல் குழந்தை ஆணாக பிறந்தால் மனைவி பிரிந்து மீண்டும் ஒன்று சேர்வார்கள். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் வந்து குழந்தை முதல் குழந்தையாக பிறக்கும்போது பார்த்திங்கன்னா தம்பதிகளே கொஞ்சம் பிரிவினை வாய்ப்பை ஏற்படுத்தும். பெண்கள் மருத்துவம் சார்ந்த கல்வி படிப்பார்கள். வாதாடும் திறமை உண்டு. ஹஸ்த நட்சத்திரம் எந்த கிரகம் உள்ளதோ அந்த கிரகம் சார்ந்த நோய்கள் உண்டாகும். சூரியன் பிறந்த நட்சத்திரம். சூரிய பகவான் வழிபாடு நன்மை தரும். பிறவிப்பினை அடைய பிறந்த நட்சத்திரமாக சொல்லக்கூடியவர்கள் உணவு பிரியர்கள். கொடுக்கல் வாங்கல், சங்கீதம், சிற்பக்கலை, நாட்டியம், ஓவியம் அதிகம் ஈடுபாடு இருக்கும். இருதல புள்ளியாகவே இருப்பார். காரணம் என்னன்னா இது உபயராசி என்பதால். தண்ணீர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். கான் இவர்களுக்கு கண், மூக்கு, காது, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கும். குருபக்தி உடையவர்கள் ஏழைக்கு உதவும் எண்ணம் இருக்கும். சகோதர பாசம் குறைவாக இருக்கும். வயிறு சம்பந்தமான நோய், தலைவலி ஏற்படும். நகுலன் பிறந்த நட்சத்திரம் இது. வீட்டை சுத்தமாக வைத்திருக்க விரும்புவார்கள். திருமணத்திற்கு முக்கிய கையெழுத்து இடமும் சிறப்பாக இருக்கும். மாடு வாங்க சிறந்த பப்பாளியும் சாத்துக்குடி ரொம்ப ச விரும்பி சாப்பிடுவாங்க. விஸ்வகர்மா காஞ்சி காமை காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. அதிக துணிமணிகள் உபயோகிப்பது, அடிக்கடி ஜவுளி கடையில் சென்று வருவது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கல்கண்டு, சப்போட்டா சாப்பிட தேகபலம் உண்டாகும். அதிகமாக டீ கடை அது செல்வது மூலமாக முற்றத்தில் நேரம் செலவிடுவதற்கு, வெட்ட வெளியில் வெளியில் வந்து நேரத்தை செல்வது ரொம்ப விரும்புவாங்க.
வீட்டை சுற்றி காம்பவுண்ட் தெய்வம் இருக்கிறதுக்கும் இவங்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம் கிடைக்கும். இந்த அஸ்த நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லம் பகுதியை சொல்லுது. சற்று சுயநலவாதிகளாக இருப்பாங்க. சாக்கடை சம்மந்தமாக பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டு பக்கத்தில் முத்திரை, எருமை பால் பிடிக்கும் உங்களுக்கு. கை கால் விரல்கள் குறிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அஸ்தத்தை சொல்லக்கூடியது. அப்பா மகன் பிரிந்து தான் வாழ்கிறார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இரட்டைகளை குறிக்கும். இந்த பெண்கள் நகை பாலிஷ் அதிகமாக பயன்படுத்துவார்கள். சிபிசிஐடி சேர விருப்பப்படுவாங்க. சிபிசிஐடி வேலைக்கு போகலனா கூட தங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து கண்டறிந்து நுணுக்கமாக சொல்லக்கூடியவங்க. இவர்களுக்கு உப்பு சத்தான பிரச்சனைகள் இருக்கிறது உண்டு. அடிக்கடி கைதாளம் போடுவார்கள். கையை தட்டுறது, க தொடை தட்டுறது, இந்த மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அஸ்தனத்தை தான் தட்டிகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லலாம், அந்த சங்கீத பிரி இசை நடத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் கைதானம் கைத்தாளம் தானமாக வாங்கி கொடுத்ததுன்னா ரொம்ப சிறப்பு. இது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பொருளை யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் அவங்களோட வாழ்க்கை தரம், தானம், வாக்கு, குடும்பஸ்தானம் நல்லா உயரும். இந்த கராத்தோ சார்ந்த கைத்தொழில் கைத்தொழில் கராத்தோ இந்த மாதிரி சொல்லுவாங்க, யோகா இந்த மாதிரி சொன்னால் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இவர்களிடம் குருட்டு தைரியம் உண்டு. எதை செஞ்சாலும் ஒரு தடவை ப வேடமான செய்யக்கூடிய திறமை இருக்கும். குடும்பத்தை சிக்கனமாக நடத்துவார்கள். ஜோதிடம், நாடி ஜோதிடம், கைரேக ஜோதிடம் சம்பந்தமான இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு இருப்பார்கள். இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் சுக்ரன் அஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் விவரங்களுக்கு சுக்ரன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு நீங்கள் திருமண பலன், திருமண பொருத்தம், ஜோதிட பலன், பிரசன்னம், ஆருடம் பார்க்க வேண்டுமெனில் எனது தொலைபேசி எண்கள் எண்பது எழுநூற்றி இருபது எழுபத்தி மூணு ஐநூற்றி ஒன்று என்று தொடர்பு கொள்ளவும். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.